ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். சமீபத்தில் மதுரை திருப்பரங்குன்றம் நகர விடுதியில் உள்ள மரகத விநாயகருக்கு வருஷாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. அந்த விழாவில் கல்லையும் கசிய வைக்கும் காந்தர்வ குரல் கொண்ட திருமதி கமலா பழனியப்பன் அவர்களின் குரலில் இன்னிசை நடைபெற்றது. அந்த பாடல்கள் சிலவற்றை நாமும் இந்த வீடியோவில் கேட்கலாம் வாங்க.
அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள், அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள். தங்கரதம் அசைந்து வரும் அழகை பாருங்கள், முருகன் சிங்காரமாய் கொலுவீருக்கும் அழகை பாருங்கள். காலமெல்லாம் துணை இருக்கும் அழகை பாருங்கள், முருகன் காவடியில் ஆடி வரும் அழகை பாருங்கள். அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள், அவன் ஆனந்தமாய் காட்சி தாரும் அழகை பாருங்கள். கருணையே வடிவான முருகன் பாருங்கள், நம் கவலை எல்லாம் தீர்க்க வாரும் அழகை பாருங்கள். சண்முகமாய் ஒளி வீசும் அழகை பாருங்கள், முருகன் சங்கடங்கள் தீர்த்து வைக்கும் அழகை பாருங்கள். குன்றுதோறும் ஆடி வாரும் குமரன் பாருங்கள், அவன் கன்று போல துள்ளி வாரும் ஆட்டம் பாருங்கள். பழத்துக்காக சண்டை ஓட்ட பாலன் பாருங்கள், பழத்துக்காக சண்டை ஓட்ட பாலன் பாருங்கள், முருகன் பண்டாரமாய் வந்து நிற்கும் கோலம் பாருங்கள். அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள், அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள். உண்டியல்லில் பணம் இருக்குது செந்தில் நாயகா, உனக்கு உடுத்திக் கொள்ளப்பட்டும் இருக்குது பழனி ஆண்டவா. உண்டியலில் பணம் இருக்குது செந்தில் நாயகா, உனக்கு உடுத்திக் கொள்ளப்பட்டும் இருக்குது பழனி ஆண்டவா. ஏன் இந்த கோலம் என்று கேட்டு பாருங்கள், ஏன் இந்த கோலம் என்று கேட்டு பாருங்கள், முருகன் எல்லாத்துக்கும் சிரித்து நிற்கும் அழகை பாருங்கள். அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள், அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள். உச்சியிலே ஜடையிருக்கும் அழகை பாருங்கள், முருகன் உள்ளங்கையில் வேலிருக்கும் அழகை பாருங்கள். நெற்றியிலே நீர் இருக்கும் அழகை பாருங்கள், நெற்றியிலே நீர் இருக்கும் அழகை பாருங்கள், அந்த வெற்றி வடி வேலன் வரும் அழகை பாருங்கள்.
வேலெடுத்து ஆடி வரும் அழகை பாருங்கள். முருகன் விதவிதமாய் மயிலேறும் அழகை பாருங்கள். வண்ணாமயில் ஆடி வரும் ஆட்டம் பாருங்கள். வண்ணாமயில் ஆடி வரும் ஆட்டம் பாருங்கள். கூற வள்ளி மன வாழன் வரும் அழகை பாருங்கள். தள்ளாத கிழவன் வாரார் விலகி நில்லுங்கள். அவன் தாடி மீசை நரைத்திருக்க பார்த்து சொல்லுங்கள். பல்லு போன கிழவன் வார பாரார் உஷாரு. அவர் பக்கத்திலே வள்ளியம்மை ரொம்பவும் ஜோரு. அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள். அவன் ஆனந்தமாய் காட்சி தாரும் அழகை பாருங்கள். ஆரோகரா என்று சொல்லி பாட்டு பாடுங்கள். முருகன் ஆனந்தமாய் காட்சி தாரும் அழகை பாருங்கள். வேலும் மயிலும் துணை எனவே அழைத்து பாருங்கள். வேலும் மயிலும் துணை எனவே அழைத்து பாருங்கள். முருகன் வேலெடுத்து ஆடி வரும் அழகை பாருங்கள். வள்ளி தெய்வ யானையுடன் முருகன் பாருங்கள். அவன் வண்ணமயில் ஏறி வரும் அழகை பாருங்கள். முல்லை பூ போல் சிரித்து மாறும் காட்சி பாருங்கள். அதில் எல்லை இல்ல பேரின்பமும் இங்கே பாருங்கள். கோலாகல வள்ளியம்மை கூட பாருங்கள். நாம் கொண்டாடும் தெய்வானை அருகில் பாருங்கள். சக்தி அவள் தந்ததீர் வேலை பாருங்கள். சக்தி அவள் தந்ததீர் வேலை பாருங்கள். முருகன் சந்தோஷமாய் காட்சி தாரும் அழகை பாருங்கள். ஆலோலம் பாடு கூற வள்ளி பாருங்கள். அங்கே அவளுக்காக கிழவன் நாடும் ஆட்டம் பாருங்கள். தாலாட்டு பாடலாமா கேட்டு பாருங்கள். தாலாட்டு பாடலாமா கேட்டு பாருங்கள். நம்ம தருமதுரை சிரித்து நிற்கும் அழகை பாருங்கள். அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள். அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள். சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா, சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலையா வேலா வேலா வேலையா வெற்றி வடி வேலையா, என்ன பேரு சொல்லி உன்னை கூப்பிட்ட போதும் என்ன பேரு சொல்லி உன்னை கூப்பிட்ட போதும் என் மனமும் இனிப்பதென்ன நினைத்திட்ட நேரம். செந்தமிழும் போதுமா தேன் தினைமா வேணுமா, செந்தமிழும் போதுமா தேன் தினைமா வேணுமா. வெலா வெலா வேலையா வெற்றி வடி வேலையா, வெலா வெலா வேலையா வெற்றி வடி வேலையா. என்ன பேரு சொல்லி உன்னை கூப்பிட்ட போதும் என் மனமும் இனிப்பதென்ன நினைத்திட்ட நேரம். செந்தமிழும் போதுமா தேன் தினைமா வேணுமா, செந்தமிழும் போதுமா தேன் தினைமா வேணுமா. வெலா வெலா வேலையா வெற்றி வடி வேலையா, வெலா வெலா வேலையா வெற்றி வடி வேலையா. கண்ணால் உன்னை காண்பதாலே பேரானந்தம், காலழகு ஒன்று மட்டும் கருத்தினில் மேவும். கண்ணி தமிழ் போதுமா காவடியும் வேணுமா, கண்ணி தமிழ் போதுமா காவடியும் வேணுமா. வெலா வெலா வேலையா வெற்றி வடி வேலையா, வெலா வெலா வேலையா வெற்றி வடி வேலையா. வேலழகை பார்ப்பவர்கள் வேதனை மாறும், விழியழகோ வினையறுத்து சாதனை கூறும். பாட்டு மட்டும் போதுமா பன்னீர் உனக்கு வேணுமா, பாட்டு மட்டும் போதுமா பன்னீர் உனக்கு வேணுமா. வெலா வெலா வேலையா வெற்றி வடி வேலையா, வெலா வெலா வேலையா வெற்றி வடி வேலையா. மயிலாட்டம் மக்களுக்கு ஒரே கொண்டாட்டம், மகுடமணி ஒளியழகோ என்றும் கொண்டாட்டம். பாட்டு மட்டும் போதுமா பால் பழமும் வேணுமா, பாட்டு மட்டும் போதுமா பால் பழமும் வேணுமா. வெலா வெலா வேலையா வெற்றி வடி வேலையா, வெலா வெலா வேலையா வெற்றி வடி வேலையா. சேவர் கொடி அசைவதில் ஓர் சிங்கார சிறப்பு, அது ஜெகத்தினையே எழுப்பு விடும் சேதியின் பிறப்பு. பாட்டு மட்டும் போதுமா பஞ்சாமிர்தம் வேணுமா, பாட்டு மட்டும் போதுமா பஞ்சாமிர்தம் வேணுமா. வெலா வெலா வேலையா வெற்றி வடி வேலையா, வெலா வெலா வேலையா வெற்றி வடி வேலையா. வலதுபுறம் தெய்வானை சூரியனாமே, இடதுபுறம் வள்ளியம்மை சந்திரனாமே.
ஒளியழகி வேலையா ஓடி வாராய் முருகப்பா, ஒளியழகி வேலையா ஓடி வாராய் முருகப்பா, வேலா வேலா வேலையா வெற்றி வடி வேலையா, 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 வெற்றி வடி வேலையா, வெற்றி வடி வேலையா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். கள்ளங்கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான். துள்ளி வரும் அடி வேலுக்கு மேலொரு ஜோதி பிளம்பும் உண்டோ? அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ? வெள்ளி விழி பனி ரெண்டையும் கண்டபின் வேறொரு சொர்க்கம் உண்டோ? ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வெல்லனை வெல்வதுண்டோ? சித்தர் வணங்கிய சேவர் கொடியோனை சேர்ந்து பணிந்திடுவோம். அந்த சிக்கலில் ஆயினும் செந்திலில் ஆயினும் சென்று பணிந்திடுவோம். பக்தருக்கென்றே திறந்திருக்கும் பழனியை கண்டு கொள்வோம். அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம். செட்டி முருகன் எனும் பெயர் பெற்றவன் தண்டாயுதம் அல்லவா? அந்த சித்திர வள்ளியும் ஜாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவா? கொட்டி கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம். முள்ளும் கொத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வலி கொஞ்சமும் கண்டு கொள்ளும். ஆறும் அறுபதும் ஆன இருபதும் ஆடி நடந்து செல்வோம். சில ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் ஊர்ந்து செல்வோம். ஊர்கள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம். கையில் உள்ளதை அன்னவன் கோவிலுக்கே தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம். வேலன் திருக்குமரன் செந்தில் வெட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையினில் தானுயிர் கனிவு நிறைந்திருக்கு. காலம் வழிவிடும் கச்சிதமாய் சென்றவன் கால்களிலே விழுவோம். அவன் கால்களிலே விழ கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளர்வோம், காவிரி போல் வளர்வோம், காவிரி போல் வளர்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. அள்ளித்தரும் வள்ளலுக்கு அரோகரா.
வராரு கருப்பரிங்கே வராரு, வராரையா வராரு கருப்பரிங்கே வராரு. அள்ளி முடிச்ச கொண்டையப்பா அழகு மீச துள்ளுதப்பா, அள்ளி முடிச்ச கொண்டையப்பா அழகு மீச துள்ளுதப்பா. வல்ல வெட்டி பட்டு உடனே வராரையா ராசா போல வராரையா வராரு கருப்பரிங்கே வராரு, வராரையா வராரு கருப்பரிங்கே வராரு. ஆளுயர அறிவாளம் அதுக்கேத்த கம்பீரமா, ஆளுயர அறிவாளம் அதுக்கேத்த கம்பீரமா. காலிலே முள்ளுச்செருப்பான் கருப்பனுக்கே தனிச்சிறப்பான். வராரையா வராரு கருப்பரிங்கே வராரு, வராரையா வராரு கருப்பரிங்கே வராரு. வீச்சருவா கையிலுண்டு வேகமான குதிரையுண்டு, வீச்சருவா கையிலுண்டு வேகமான குதிரையுண்டு. சுற்றி வரும் பகை அழிக்க சுக்குமாம் தடியும் உண்டு. வராரையா வராரு கருப்பரிங்கே வராரு, வராரையா வராரு கருப்பரிங்கே வராரு. இடுப்பிலே சலங்கையுண்டு இடி முழக்க சிரிப்பும் உண்டு, இடுப்பிலே சலங்கையுண்டு இடி முழக்க சிரிப்பும் உண்டு. வாக்கிலே வலிமையுண்டு வற்றாத கருணையுண்டு. வராரையா வராரு கருப்பரிங்கே வராரு, வராரையா வராரு கருப்பரிங்கே வராரு. கையிலே சவுக்கும் உண்டு கனகமணி சலங்கையுண்டு, கையிலே சவுக்கும் உண்டு கனகமணி சலங்கையுண்டு. பற்கடலில் பள்ளி கொண்ட பரநாம நாமம் உண்டு. வராரையா வராரு கருப்பரிங்கே வராரு, வராரையா வராரு கருப்பரிங்கே வராரு. சந்தனம் உண்டு ஜவ்வாதுண்டு சாம்பிராணி வாசம் உண்டு, சந்தனம் உண்டு ஜவ்வாதுண்டு சாம்பிராணி வாசம் உண்டு. சம்பங்கி ரோஜா முல்லை மணக்குதப்பா இங்கே இப்போ. வராரையா வராரு கருப்பரிங்கே வராரு, வராரையா வராரு கருப்பரிங்கே வராரு, கருப்பரிங்கே வராரு கருப்பரிங்கே வராரு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, நம்ம பழனி ஆண்டவனுக்கு அரோகரா, அள்ளித்தரும் வள்ளலுக்கு அரோகரா. முருகன் பாடல் தான் பூரா பாடல்.
திருமதி கமலா பழனியப்பன் அவர்களின் பாடல்களை கேட்ட அனைவருக்கும் திருப்பரங்குன்றம் மரகத விநாயகரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.